அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Social add work agency இந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நார்த் இந்தியன் கம்பெனி தாங்க இது. ஓகேவா? எல்லாமே வந்து ஹிந்திக்கார கம்பெனி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 50 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுது. ஸோ லோ இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட்னால தான் எடுத்திருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நல்லா பிஸ்னஸ் கான்செப்டாக இருந்தால் சொல்லுங்கள், லோவாக இருந்தால் சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவே எடுத்திருக்கோம். நிறைய ரெண்டு கான்செப்ட் எடுத்திருக்கோம். ஒன்று வந்து மேக்ஸ் வெஞ்சர் ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு, எல்லாமே பண்ணிகிட்ருக்கீங்க. இது வந்து இதுவும் சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சைட்டும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு டாஸ்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வழியாக தராங்க. குவாலிட்டியாக வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து Social add work ஏஜென்சின்னு சொல்லிட்டு நமக்கு வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 7 Level income இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுதான் ஃபென்டாஸ்டிக்காக கிடைக்குங்க. அதாவது குறைஞ்ச முதலீட்டிலேயே நீங்கள் அதிகமான வருவாய்கள் சம்பாதிக்க முடியும். இதுலேயே ரெண்டு கான்செப்ட் லிங்க் ஆகுது, அதுவும் நான் காட்டியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், டெய்லி ஆட்ஸ் நம்ம ஜாயின் பண்ணி 3 நாள் தான் ஆகுது. 3 நாளே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நம்ம சம்பாதிக்க முடியுது. 7000 கிட்டத்தட்ட 7000 பக்கம் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் 6800 விட்ரா கொடுத்தேன். விட்ரா 6800 கொடுத்துட்டேன். ஆனால் வந்து இன்றைக்கி நைட்டு 12 மணிக்குள்ளே வந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இன்றைக்கி வந்து IMPS transaction work ஆகலை. அதாவது 1 ஹவரில் முதல்ல வந்துட்டு இருந்தது. நம்ம அப்ளைன் தான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணார். அவர் 3 டைம் விட்ரா எடுத்து பார்த்து தான் நம்மகிட்ட சொல்லியிருந்தார். ஸோ 30ஆம் தேதி நமக்கு வந்து லான்ச் ஆச்சு. இது வந்து ஜூலை 30 தான் லான்ச் ஆச்சு. கிட்டத்தட்ட 5 நாள், 5 நாளில் நிறைய மக்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு கீழே வந்து 166 டைரக்டர் ஃபுல் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆக்டிவேஷன் பண்ணது கிட்டத்தட்ட 70 மெம்பர் பக்கமாக ஆக்டிவேஷன் பண்ணியிருக்காங்க. அது நான் காட்டுறேன். ஸோ விட்ரா கொடுத்துருக்கேங்க 6800 ரூபா. இப்போ லெவல் இன்கம் தான் அட்டகாசம் இதில். ஸோ இங்கே பாருங்கள், level income add level income தான் 5000 ரூபா ஆட் ஆயிருக்கு. சரிங்களா? ஸ்பான்சர் ஒன் டைம் கிடைக்கக்கூடிய ஸ்பான்சர் இன்கம் நமக்கு 2745. இது வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடிய income. So add level income வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கிடைக்கக்கூடிய இது இன்கம் தான். ஓகேவா? ஒவ்வொரு லெவலுக்கும் நம்ம ரெண்டு ரெண்டு டேரக்டர் ஃபுல் கேட்டிருப்போம். லெவல் இன்கம் எடுக்க மட்டும் நீங்கள் டேரக்டர் ஃபுல் பண்ணணும். ஸோ மற்றபடி இந்த டெய்லி ஆட்ஸ் வாட்சிங் இருக்க நீங்கள் ரெஃபர் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிடிஎஃப் நான் வந்து உங்களுக்கு காட்டல, ஏன்னா வந்து அதில் கொஞ்சம் கன்ஃபியூசன்ஸாக இருக்குது. பழைய கம்பெனி பார்த்து காப்படிச்சாங்கன்னு தெரியல, அது அப்படியே இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான். ஆனால் பிடிஎஃப்ல எப்படி இருக்குன்னா அன்லிமிட்டட் ஐடி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ பிடிஎஃப்பை பார்த்து நான் வந்து சொல்லியிருந்தேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தப்பாக போயிருக்கும்ல. ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், நான் வந்து ஐடி போட்டு பார்த்தேன், 2-3 ஐடி போட்டு பார்த்தேன். ஆனால் ஒரே ஐடி தான் போட முடியுது. அதாவது உங்கள்கிட்ட ஒரு மொபைல் நம்பர், ஒரு நேமு, ஒரு அக்கௌண்ட் நம்பர் வச்சு ஒரு ஐடி தான் போட முடியும். ஓகேங்களா? ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான். இதே நீங்கள் 3 வச்சுருந்தீங்க அப்படின்னா 3 ஐடி போட்டுக்கலாம். ஓகேங்களா? வீட்டில் 4 பேர் இருந்தாங்கன்னா 4 ஐடி கூட போட்டுக்கோங்க, எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு மொபைல் நம்பர், ஒரு ஜிமெயில் ஐடி, ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சு ஒன்று தான் போட முடியும். ஸோ நீங்கள் என்ன நேம் கொடுக்குறீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அதே நேம் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. பேங்க் டீட்டெயில் கொடுக்கும்போது அதே நேமில் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அது மட்டும் கன்ஃபார்மாக பார்த்துக்கோங்க. ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு 50 ரூபா தான் நான் போட்டேன். 50 ரூபானா டெய்லி 10 ரூபா 3 நாள் ஆச்சு இதோட. ஸோ 3 நாளில் ஒரு 7000 பக்கமாக வாலெட்டில் நிற்கிது. 6800 பக்கமாக விட்ரா கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நைட்டு வந்துச்சுன்னா நான் நாளைக்கு காலையில் உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரிங்களா? ஸோ நாளைக்கு காலையில் உங்களுக்கு நான் நைட்டு விட்ரா கொடுத்து வந்துச்சுன்னா நாளைக்கு காலையில் வீடியோ போடுறேன். ஸோ இதில் குரூப் இருக்குது, கஸ்டமர் சப்போர்ட்டும் எக்ஸலண்ட்டாக பண்ணி தான் தராங்க. ஆனால் வந்து நம்ம பேசுறது தான் புரிய மாட்டேங்குது. நம்ம தமிழ்நாட்டு லாங்குவேஜ் பேசுகிறோம், அவங்க வந்து ஹிந்தி மலையாளம் பேசுகிறாங்க. மலையாளம் கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. டெய்லி ஜூம் மீட்டிங் நடக்குது. நீங்கள் வந்து தவறாமல் கலந்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம். குரூப்லாம் வந்து வச்சுருக்காங்க, அவங்களே வந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. குரூப்பில் கூட நம்ம வந்து ஏகப்பட்ட இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க குரூப்பில், என்ன சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாம் பேமெண்ட் போடுறதுக்குள்ளான எவிடன்ஸ்லாம் அனுப்பியிருந்தாங்க. நைட்டு 12 மணிக்கெல்லாம் நெஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர் இது நைட்டு 12 மணிக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ரிசீவ் ஆகிடும். ஓகே, நைட்டு ஃபுல்லாக கூட டைம் எடுத்துக்கிட்டோம். நாளைக்கு காலையில் வந்துச்சுன்னா நாளைக்கு காலையில் 8 மணிக்கு நம்ம வீடியோ போட்டுருவோம், சரிங்களா? ஓகேங்க. நீங்களும் மறக்காமல் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஈஸி தான். எப்படி ஜாயின் பண்ணி எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லி நம்ம வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி ஒரு வீடியோ. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஸ்பெஷலாக ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம், பிளாங்கிங் சைட்டுன்னு சொல்லிட்டு. அதில் டைப்பிங் வேர்டு வழியாகவும் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதுக்குள்ளே போயினாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ சொல்கிறேன் பாருங்க அது. ஸோ இது நம்ம டெலிகிராம் சேனலுங்க. ஓகேவா? டெலிகிராம் சேனலில் நம்ம வெற்றிப்பாதை டெலிகிராம் சேனலில் 1.2K subscriber வந்து இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே யூடியூப்பில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே இதில் போடுவோம். இதில் அடிஷ்னலாக இதை போடுவோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாங்கிங் சைட்டில் வந்து கிரியேட் பண்ணி அதில் வந்து பிஸ்னஸ் பிளான் பற்றி எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ Social add agency, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் வெஞ்சர் பற்றி இதெல்லாம் வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். நீங்கள்லாம் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். ஸோ ஒன்றும் இல்லை, இந்த லிங்க் நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கொடுக்குறேன். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள், ஓகேவா? இது வந்து கிளிக் பண்ணினா நான் கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், சரிங்களா? அதாவது பிஸ்னஸ் பிளான் பற்றி என்ன பிஸ்னஸ் பிளானு, நம்ம சேனல் நேம் வரும், Social add work ஏஜென்சின்னு சொல்லி வந்துடும். வெறும் 50 ரூபாவில் முதலீடு செய்து சம்பாதிக்கலாம், வருமானங்கள் சம்பாதிக்கலாம்னு சொல்லி வரும். ஸோ இங்கே ஒர்க்கை பற்றி நான் எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க. இந்த நிறுவனத்தை பற்றி நான் முழுமையாக பார்ப்போம்னு சொல்லி என்றைக்கு லான்ச் ஆச்சுன்னு முதல் கூட நான் போட்டிருப்பேன். ஜூலை 30ஆம் தேதி லான்ச் ஆச்சுங்க. இப்போ 5 நாள் ஆகுது, ஓகேவா? இன்றைக்கி ஏன்னா மூணாம் தேதியா, கிட்டத்தட்ட 5 நாள் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இந்த 5வது நாள். ஸோ 4 விதமான பேக்கேஜ் இருக்குது. இது வந்து ஆட்ஸ் பார்த்து சம்பாதிக்கக்கூடிய பிளான் வந்து 4 இருக்குங்க. இதுலேயே இன்னொரு பேக்கேஜும் அட்டாச் ஆகுது, அதை நான் சொல்கிறேன். இதெல்லாமே படித்து பாருங்கள். ரெஃபர் செய்வது கட்டாயம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஆரம்பத்தில். இப்போ ஆரம்பத்தில் எல்லா கம்பெனியும் அப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா தான் நமக்கு எல்லா கண்டிஷன் கொண்டு வராங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு எல்லாம் ஸ்டார்ட் அப்லேயே ஜாயின் பண்ணி பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து என்ன தொகை, அதாவது பேக்கேஜ், இங்கே பேக்கேஜ் போட்டிருப்பேன். 2 ஆடு வாட்சிங் 50 ரூபா பிளானில் 2 ஆடு வாட்சிங் பண்ணும், 10 ரூபா டெய்லி சம்பாதிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி சில்வர் பிளானில் 100 ரூபா பேக்கேஜ், சில்வர் பிளானு 5 ஆடு பார்ப்பீங்க, 20 ரூபா சம்பாதிப்பீங்க. எப்படி ஆடு பார்க்கலான்றது, எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறான்றது டிஸ்கிரிப்ஷன் பேஜில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் நான், சரிங்களா? ஸோ பிஸ்னஸ் பிளான் பற்றி நான் போடாம விட்டேன். இதில் எல்லாமே லிங்க்கில் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கோல்டு 250 ரூபா பேக்கேஜ், 10 ஆடு பார்ப்பீங்க, 50 ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ டைமண்ட் பேக்கேஜ் 500 ரூபா package, diamond package 25 ads வரும். நீங்கள் வந்து 100 ரூபா டெய்லி சம்பாதிக்கலாம் 25 ஆட்ஸை பார்த்து. ஒவ்வொரு ஆடும் 30 செகண்ட் தான் வரும், ஓகேவா? அதேமாதிரி ஆல் பேக்கேஜஸ் 30 நாள் தான் வேலிடிட்டி. 30 நாளைக்கு வந்து நம்ம வீட்டப் போகணும். என்ன பேக்கேஜில் இருக்கீங்களோ நீங்கள் வந்து வீட்டப் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் விட்ரா, மினிமம் விட்ராலாம் கேட்டிருந்தீங்க நிறைய பேர். மினிமம் விட்ரா பாருங்கள், நீங்கள் பிரான்ஸ் பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 100 ரூபா வந்தால் இது பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து 50 ரூபா பிளான் தான் இருக்குது, 6800 ரூபா விட்ரா கொடுத்துருக்கேன். எப்படி மல்டிபிள் ஆஃப் 100, அதாவது ஹண்ட்ரட்ஸில் வந்து நம்ம விட்ரா கொடுத்துக்கலாம். இப்போ 100 ரூபா இருந்துச்சுன்னா நீங்கள் விட்ரா கொடுக்க முடியும். அது 200 ரூபா வந்துச்சுன்னா 200 ரூபா விட்ரா கொடுத்துக்கோங்க. அந்த மாதிரி 150 ரூபா இருந்துச்சுன்னா கொடுக்க முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி. ஸோ அதேமாதிரி அடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா 120, 100 ரூபா பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 120 மல்டிபிள் ஆஃப் 120, ஓகேங்களா? ஸோ கோல்டு பேக்கேஜ் 250 ரூபா பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 240 ரூபா மல்டிபிள் ஆஃப் 240. அதேமாதிரி டைமண்ட் பேக்கேஜில் 500 ரூபா பேக்கேஜ் அது நீங்கள் இதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா 450 ரூபா விட்ரா பண்ண முடியும், மினிமம் விட்ரா மல்டிபிள் ஆஃப் 450, ஓகேவா? அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதில் தான் ஜாயின் பண்ணியிருக்கோம், தெளிவாக சொல்லிடுறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு விட்ரா எடுத்து பார்த்து தான் நம்ம அடுத்தடுத்து சூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா டீம் கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகும், செல்ஃபாகவும் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மினிமம் பேக்கேஜ் போட்டு வருதான்னு பாருங்கள், அதுக்கப்புறமா அப்டேட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, அடுத்தது ஸோ நான் சொல்கிறேன், கொஞ்சம் உங்களோட சஜஷன் தான். ஸோ ஏன்னா ஏழ்மையான மக்களும் இருப்பீங்க, பணக்காரங்களும் இருப்பீங்க, மிடில் கிளாஸும் இருப்பீங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது போட்டுக்கோங்க, சரியா? ஓகே, அதுக்கப்புறம் சார்ட்லாம் போட்டிருப்பேன் இதுலேயே. இப்போ அங்கே இதில் சார்ட் பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வெளியே வந்து என்ன போட்டிருக்கேன், இதெல்லாம் ஆட்ஸ் பார்த்து சம்பாதிக்கக்கூடிய இதுதான் போட்டிருப்பேன், சரிங்களா? என்ன வேலை செய்ய வேண்டும் அதுவும் போட்டிருக்கேன் பாருங்கள். ஓகே, அடுத்து வந்து வீடியோ போட்டிருப்பேன், இந்த வீடியோ பார்த்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் தான் உங்களுக்கு வந்து எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணணும், எப்படி இபின் வாங்கணும் எல்லாமே வந்து நாங்கள் இதில் சொல்லியிருப்போம், ஓகேவா? இதை பார்த்துக்கலாங்க. ஸோ அடுத்தது நான் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்லாம் இதிலே கொடுத்துருப்பேன். இதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த லிங்கை கிளிக் பண்ணினாவே உங்கள் பாருங்க ஒரு பேஜ் ஓப்பன் ஆகி உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பேஜ் வந்து நிற்கும், ஓகேவா? உங்களோட இமெயில் கொடுத்துக்கணும், அதாவது உங்களோட பேங்க்கில் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அதே நேம் கொடுத்துக்கோங்க, புள்ளிலாம் வைக்காதீங்க, ஓகேவா? அதே மாதிரி இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. இமெயிலில் எப்படி புள்ளி வச்சு போடுவீங்க அதே போட்டுக்கோங்க. ஆனால் நேமில் எப்பயுமே புள்ளி வைக்காதீங்க. நேம் போடும்போது சில பேர் புள்ளி வச்சு போடுறீங்க இன்சியல் பக்கத்தில், அதெல்லாம் போடக்கூடாது, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்ட்லாம் போட்டு இங்கே வந்து இதை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு சைன் அப் கொடுத்துருங்க, அவ்வளோதான், சரியா? ஸோ அடுத்தது லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டெலாம் வரும், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது நீங்கள் லாகின் பண்ண தெரியலனா லாகின் லிங்க்கும் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். இந்த லாகின் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்த யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா சைன்இன் ஆகிடும், சரிங்களா? ஓகே, சைன்இன் பண்ணி பார்த்துக்கோங்க. சைன்இன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். நான் காட்டினேன் இல்லையா, அந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓகே, இங்கே எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க, சரியா? இந்த லிங்க்கும் நான் கொடுக்குறேன், இதில் எல்லாமே நான் போட்டிருப்பேன். லெவல் இன்கம் தான் அட்டகாசமான இன்கம், 7 லெவல் வரைக்கும் கிடைக்கும். ஸோ இந்த ஆனால் லெவல் இன்கம் தான் நீங்கள் எடுக்க டேரக்ட் ரெஃபர் பண்ணணும். ஒவ்வொரு லெவலுக்கும் இந்த டேரக்ட் ரெஃபர் பண்ணணும், சரிங்களா? அதை நான் பார்த்துக்கோங்க. சில்வர் பிளானுக்கு அதே மாதிரி தான் ஒவ்வொரு இதுக்கும் வந்து ரெண்டு ரெண்டு டேரக்ட் ரெஃபர் கொடுத்தா தான் அது வந்து கிடைக்கும். லெவல் இன்கம் எடுக்க மட்டும் கண்டிஷன் இருக்குது. ஒவ்வொரு லெவலுக்கும் ரெண்டு ரெண்டு டேரக்ட் ரெஃபர் வந்து கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஓகே, ஸோ ஓகேங்க, இப்போ எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இன்கம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆர்ஓஐ இன்கம் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இவ்வளோ இன்கம் கிடைக்கும், இத்தனை டேஸில் கிடைக்கும், எவ்வளோ டோட்டல் இன்கம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க அழகாக. இதுக்குள்ளே ரெண்டு கான்செப்ட் லிங்க் ஆகுது. ஆடு பார்த்தும் சம்பாதிக்கலாம், நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சம்பாதிக்கலாம். ஆனால் இதை நான் எடுக்கலை, ஆடு பார்த்து எடுக்கக்கூடியது தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் அதே எடுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா சொல்கிறோம், விட்ரா எடுத்து பார்த்து சொல்கிறோம், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள், ஓகேவா? இதுலேயே என் நம்பர் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கலாம். கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், ஓகேவா? எல்லாமே ரிப்ளை வந்து வருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து முக்கியமான செய்தி என்னென்னா, ஆன்லைன் பிஸ்னஸ் தான் ஓன் ரிஸ்க்குங்க. நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க கடமையை சரியாக செய்வோம். நீங்கள் இஷ்டப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க, கட்டாயம் கிடையாது, ஓகேவா? எல்லாமே நான் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுவேன் அப்படின்னா மட்டும் ஜாயின் பண்ணுங்கள், இல்லைனா ஜாயின் பண்ணாதீங்க. யாரு கீழே இது எல்லாத்துக்கும் பொதுவாக சொல்கிறேன், நீங்கள் யார் கீழே ஜாயின் பண்ணாலும் சரி, ஓகே, கம்பெனி தான் நமக்கு வந்து ரெஸ்பான்சிபிள். அவங்க வந்து கரெக்டாக கொடுத்தாங்கன்னா நமக்கு பிரச்சனை வராது, ஓகேவா? ஏன்னா எல்லாமே கம்பெனி நம்பி தான் போகிறோம். இது சில பேர் வந்து எங்களை நம்பி வரீங்க வரீங்கன்னு சொல்லி சொல்லக்கூடாதுங்க, அதை சொல்லிடுவோம். ஏன்னா ஓகேங்களா, கம்பெனி நம்பி தான் போகிறோம். நம்ம வந்து கைட்லைன்ஸ் பண்ணி உங்களுக்கு எதுன்னு சொல்லிக் கொடுப்போம். ஆனால் கம்பெனியால் அது பண்ண முடியாது, அதான் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா? அந்த வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணுவோம். இதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நம்ம கொண்டு வரோம், நீங்களும் பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. நம்ம டெலிகிராம் சேனல் எல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நன்றி.